தலைவர் வந்து பாட்டில் வச்சிருக்காரு, இந்த பாட்டில் உடைய காட்சியை எடுங்க அப்படின்னு சொல்றீங்களே, ஒருத்தர் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போட்டிருக்கீங்கல்ல, உங்களால் முடிஞ்சா அந்த ஒளி விளக்கு திரைப்படத்துல வந்து அந்த பாடல் காட்சியா வச்சிங்க, தூக்குங்க, நீங்க என்ன பைத்தியமா, போய் கேளுங்க பார்க்கலாம், are you mad அப்படின்றீங்களே. இந்த கேள்வி கேட்கிற are you mad நீங்க தான். ஒரு புரட்சி தலைவர் ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சிருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வந்து போட்டிருந்தேன். அதுல வந்து ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்ஸை நீங்களே பாருங்க. அதாவது are you mad அப்படின்றாரு, என்னை வந்து பைத்தியமான்னு கேட்கிறாரு. அதாவது நம்ம பார்க்காத ஒரு அரிய புகைப்படத்தை போடும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கணும். ஏன்னா புரட்சி தலைவர் இந்த புகைப்படத்தை வந்து இதுல எவ்வளவு பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நவரத்னம் அப்படின்ற திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த திரைப்படத்துல தான் வந்து இந்த பாட்டில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு பாடல் காட்சியை வந்து ஷூட் பண்ணாங்க. அந்த பாடல் ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த படத்துல இருந்து அதை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணி முடிஞ்சு அதுக்கப்புறம் ரீ ரிலீஸ் ஆகும் இல்லையா, செகண்ட் ரிலீஸ் ஆகும்ல. செகண்ட் ரிலீஸ் ஆகும்போது அந்த திரைப்படத்துல வந்து இந்த பாடல் காட்சியை சேர்த்திருக்காங்க, சேர்த்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு தியேட்டர்ல வந்து அந்த பாடல் காட்சி ரிலீஸ் ஆயிருக்கு. உடனடியாக புரட்சி தலைவர்களுக்கு தகவல் சென்றவுடன் புரட்சி தலைவர்கள் அவ்வளவுதான், உடனே அந்த படத்துல இருந்து அந்த பாடல் காட்சி உடனடியாக நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாரு. உடனடியாக அந்த பாடல் காட்சி நீக்கப்பட்டது. அந்த பாடல் காட்சியை கூட நான் போட்டு காட்டுறேன், கேளுங்க.
மானும் ஓடி வரலாம், மாநதியும் ஓடி வரலாம், மங்கை தனியே வரலாமா, தன் மானம் மறந்து ஓடி வரலாமா?
கேட்டிங்களா? இந்த பாடல் தான் வந்து நவரத்னம் திரைப்படத்துல தலைவர் வந்து அந்த பாட்டிலோடு இருக்காரு பாத்தீங்களா, அந்த பாடல். தலைவர் அந்த பாடல் காட்சிகள் அந்த மாதிரி பாட்டில் வச்சு பாடல் காட்சி எத்தனை நடிச்சிருப்பாரு சொல்லுங்க பார்க்கலாம். ஒளி விளக்கு திரைப்படம், தைரியமாக, ரெண்டாவது பணத்தோட்டம் படத்துல, அந்த படத்துல பாடல் காட்சி இருக்கு. நான் ஆணையிட்டால் அந்த திரைப்படத்துல அந்த பாடல் காட்சிகள் இருக்கு. இப்படி புரட்சி தலைவர்கள் அவர் அழகை ரசிக்கிறதுக்கு அந்த பாடல் காட்சிகள் இருக்கு. இப்போ ஒருத்தர் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போட்டிருக்கீங்கல்ல, உங்களால் முடிஞ்சா அந்த ஒளி விளக்கு திரைப்படத்துல வந்து அந்த பாடல் காட்சியா வச்சிங்க, தூக்குங்க, நீங்க என்ன பைத்தியமா, போய் கேளுங்க பார்க்கலாம், are you mad அப்படின்றீங்களே. இந்த கேள்வி கேட்கிற are you mad நீங்க தான், இந்த பைத்தியம் நீங்க தான். ஏன்னா ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை கூட உங்ககிட்ட இல்லைன்னும் போது நான் என்னத்தை சொல்றது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டிக்கங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.